இவங்கள் எல்லாம் ஆளாள நிப்பாட்டினா நாங்கள் மக்களாகிய நாங்க என்ன செய்வோம்?
எங்களோட உறவுகளுக்கு ஞாபகம் வரும் இந்த 2006 காலப்பகுதியில் இப்படித்தான் இடம்பெயர்ந்து சென்றவர்கள் வாகனங்கள்.
அவர் கள்ள அவருடைய மனதுக்கு கள்ள குணம் இருந்தபடி என்ன அவர் வரையில வழியில.
வாகனத்தை வெளியில் போகிறதுக்கு அனுமதிக்க மாட்டேனமா. தாய்த்தமிழ் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தா கிளிநொச்சியில் நிற்கிறோம். கிளிநொச்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து ஒரு 4-5 நாட்களாக சில அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதாவது மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கணும். அது சம்பந்தமாக தன்னுடைய காணொலி அமைப்பது இங்கேயும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உண்டு இன்றைக்கு நடக்குது. அது என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, காலை முழுமையாக பாருங்க. அதை சேனலுக்கு சார்ந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொண்டிருக்கீங்க. காலை தொடர்ந்து பார்ப்பீங்க என்ன பிரச்சனை உண்டு. பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்தீங்கன்னா அனைவரும் வந்து இப்போ டிராக்டர்லாம் வந்து கொண்டிருக்கணும். இதை பார்த்தா சில எங்களோட உறவுகளுக்கு ஞாபகம் வரும். இந்த 2006 காலப்பகுதியில் இப்படித்தான் இடம்பெயர்ந்து சென்றவர்கள் வாகனங்கள். 2006 காலப்பகுதிகளில் எல்லாம் எங்களோட உறவுகள் இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து ஒவ்வொரு இடமா போயிருந்தது. இதை பார்த்தா நினைவு வரும். அதே மாதிரி இப்போவும் ஒரு பெரிய ஒரு பாரிய பிரச்சனையை தான் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். தமிழருக்கு மட்டும் இந்த சாபக்கேடு உரித்தானதா என்றுதான் எனக்கு தெரியவில்லை. பார்த்தீங்கன்னா தமிழருக்கு தமிழரே இப்படி ஒரு செய்வது மிக ஒரு பெரிய ஒரு என்னென்னு சொல்வது, மிக பெரிய ஒரு கவலையாக கிடக்குது இதை பார்த்தாலே. இன்றைக்கும் பாருங்க கிளிநொச்சியில் இவ்வளோ மக்கள் நிற்கணும். இந்த இடத்துல இந்த பதாதையை பார்த்தா அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டங்களை இடையூறு விளைவிக்காதே என்று சொல்லி பதாதை ஏந்தப்பட்டு கொண்டு வரப்படுகிறது. சுத்தமான ஆட்சியை அசுத்தம் செய்யாதே என்ற பதாதை எல்லாம் ஏந்திருக்கிறோம்.
அபிவிருத்தியை தடை செய்யாதே. சுத்தமான ஆட்சியை அசுத்தம் செய்யாதே. சுத்தமான ஆட்சியை அசுத்தம் செய்யாதே.
வளர வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும். தடுக்காதே, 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 தடுக்காதே.
சுத்தமான நாட்டை, சுத்தமான நாட்டை, சுத்தமான வேண்டும் வேண்டும். கிராம அபிவிருத்தியை, கிராம அபிவிருத்தியை, கிராம அபிவிருத்தியை அரசியல் வேண்டும் வேண்டும் வேண்டும்.
கரைச்சி பிரதேச மக்கள் மயப்படுத்து.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா மக்கள் ஒரு கவனஈர்ப்பு போராட்டமாக இந்த ரோட்டு நீள நின்று எல்லாருக்கும் தெரியப்படுத்தின இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லி. இங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, இந்த அபிவிருத்தியை வந்து தடுக்கணுமா, அது என்ன அபிவிருத்தி என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி அவங்களோட கலந்து ஆலோசிச்சு பார்ப்போம், காய்ச்சி பார்ப்போம் என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி. தொடர்ந்தும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஓரிரு நாட்களாகவே கிளிநொச்சியில் பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்குது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தவிசாளரால் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. அது என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். இப்படியே காணொலியை முழுமையாக பார்த்து கொண்டிருங்கோ.
தடுக்காதே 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 தவிசாளரே தவிசாளரே சுத்தமான ஆட்சியை தடுக்காதே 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 ஆட்சியை சுத்தமான ஆட்சியை கரைச்சியின் தவிசாளரே கரைச்சல் கொடுக்காதே.
பிரதேச சபைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா
கரைச்சியின் தவிசாளரே கரைச்சியின் தவிசாளரே கரைச்சியின் தவிசாளரே தடுக்காதே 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 வேண்டும் வேண்டும் தடுக்காதே தடுக்காதே தவிசாளரே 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 தவிசாளரே, தவிசாளரே, வேண்டும் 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 வேண்டும். சுத்தமான ஆட்சியை, சுத்தமான ஆட்சியை, சுத்தமான ஆட்சியை தடுக்காதே, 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 காட்டாதே, காட்டாதே.
மக்களுக்கு வந்து கடித சட்டப்படி எங்களுக்கு பிரதேச நிதி ஒதுக்கி இருக்கா?
வீதி மக்களுக்கு வந்திருக்கு.
ஏன்
கடிதமா தந்திருக்கா?
அரசாங்கத்தால அபிவிருத்தி செய்ய
அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட நிதி பிரதேச சபைக்கு வந்திருக்கா?
எங்களுக்கு எங்க கடிதம் வந்தது தாங்க நீங்க முதல்ல.
கடிதம் சட்டப்படி கடிதம் வந்திருக்கு.
அனுமதி தவிசாளர்கிட்ட கேட்டவே டிஎஸ் ஆபீஸால எடுத்து
டிஎஸ் ஆபீஸா கேட்டது, அரசாங்க அதிகாரோ டிஎஸ் ஆபீஸோ எங்களுக்கு சட்டப்படி கடிதம் போட்டிருக்கோ?
கடிதம் ஒன்றுமே இல்லையே.
அபிவிருத்திக்கு கேட்டுத்தானே அனுமதி கேட்க சொல்லுங்க.
நீங்கள் நான் கேட்கிறேன், அபிவிருத்தியை தடுக்கிற அதிகாரம் இருக்கா?
அவருக்கு தடுக்கிற எந்த ரீதியில நீங்க சொல்றீங்க?
இல்ல, முழு முழு முழுக்க முழுக்க கேட்கிறேன்.
அபிவிருத்தியை தடுக்கிறது நீங்கள் எந்த ரீதியில சொல்றீங்க? அபிவிருத்தியை தடுக்கிறோம் நாங்க சொல்றீங்க தானே, எந்த ரீதியை வச்சுக்கொண்டு நிதி ஒதுக்கி பிரதேச சபைக்கு வந்த காசை நாங்கள் தடுத்தா தான் நீங்க சொல்ற விஷயத்தை ஏற்றுக்கொள்ளலாம்.
ஓ ஓ
அரசாங்கத்தை ஒதுக்கப்பட்ட நிதி பிரதேச சபைக்கு கடிதம் மூலியம் வந்திருக்கா?
விளங்கில்லை.
அரசாங்கத்தில் இப்போ ஒதுக்கி சொல்றீங்களோ, ஏஜி ஆபீஸா கச்சேரியா டிஎஸ் காசு ஒதுக்கப்பட்ட அது எங்களை பிரதேச சபைக்கு
ஓ ஓ காசு ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் ஒதுக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும் தானே, எல்லாருக்கும் தெரியும் தானே.
ஒதுக்கப்பட்டது. அது பிரதேச சபைக்கு எந்த ரீதியா வச்சு நீங்க சொல்றீங்க?
இன்றைக்கு ஆர்டிஏல அரசாங்கம் மத்திய அரசாங்கம் செய்யலான்னு நீங்கள் என்னன்னு சொல்ல முடியும்?
சட்டப்படி நீங்கள் சில
அப்படி இருக்கா?
எதுனா
ஓ ஓ
அரசியலுக்காக சில பிரச்சனைப்படுத்தணும்.
நான் கேட்கறது இப்ப எங்களோட ரோட்டுகள் தடுக்கப்பட்டது அது என்று சொல்றீங்க.
ஓ போன முறை டிசிசி மீட்டிங்ல 7 பாலம் தடுக்கப்பட்டது. அப்பயே நீங்க கதைக்கே இல்லை.
எங்க
தவிசாளரால 7 பாலம் வந்து டிசிசி மீட்டிங்ல கொடுத்தது தானே, அதை தடுத்தது தானே. ஏன் நான் கேட்கிறேன், உங்களுக்கு மக்களுக்கு செய்ய வேண்டிய தேவை இருக்கா?
அதை தவிர அந்த இடத்துல தான் அது கரெக்டா. இப்ப நீங்கள் இப்ப மக்களுக்கு செய்ய இப்ப நீங்கள் வந்து செய்யற ஆர்ப்பாட்டம் சரிதானே?
நான் ஓ ஓ
எந்த ரீதியில எந்த நிதியில தடுக்கப்பட்டது இப்ப சொல்லுங்க.
நான் ரைட், அரசாங்கத்தால செய்யற 5000 மில்லியன் இருக்கு தானே, அது விளங்கிட்டுதான்.
ஓ
5000 மில்லியனால போன முறை 7 பாலம் மக்களுக்குரிய பாலம் போடணும்னு சொன்னது தானே, அதை ஏன் நீங்கள் தடுத்த? நீங்கள் என்ன காரணம்?
தடுத்த யார் எப்ப தடுத்தது? அது அந்த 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 கோரிக்கை எடுங்க தம்பி.
டிசிசி எப்ப தடுத்தேன்னு நீங்க டிசிசி மீட்டிங்ல கேளுங்க. ஓ நாங்கள் அதுதான் கிராமத்தின் அபிவிருத்தியை நிப்பாடுபட்டு 7 பாலம் நிப்பாடுபட்டு அதோட கோர்
இப்ப நீங்கள் இப்ப நீங்க அது இப்ப நீங்கள் வந்தது வீதி கோரங்கட்டு வீதி நிப்பாட்டினது
வீதியில அபிவிருத்தியை நிப்பாட்டினது வடிவா எல்லா இதுலையும் பாருங்க. அபிவிருத்தி 7 பாலமும் மக்களுடைய தேவை, மக்களுடைய தேவையை செய்யணும்ன்றது இல்லையா உங்களுக்கு?
அப்படி ஒதுக்கப்பட்டது எங்களுக்கு அப்படி ஒதுக்கப்பட்டது
போன முறை டிசிசி மீட்டிங்ல தடுத்திருக்கு.
நான் கேட்கிறேன், பிரேஸ் சபைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி
ஒதுக்கப்படை மீட்டிங் தான் நடக்கும்.
நான் கேட்கிறேன், பிரதேச சபைக்கு இல்ல என்னன்னு சொன்னா சார், போன முறை டிசிசி மீட்டிங்ல தடுத்தது.
எனக்கு நான் மற்ற இது ஒன்று கேட்கல.
தம்பி நீங்களும் வாங்க, நீங்களும் ஒரு உறுப்பினர்
ஓ நாங்கள் ஓ ஓ
நீங்க சபையில இருக்கிறீங்க, நீங்களும் இதை விளங்கப்படுங்க.
சபைக்கு ஒதுக்கப்பட்ட
எங்களுக்கு சபையின் செயலாளர் என்ற ரீதியில நாங்க கேட்கிற ஒரு விஷயம், உங்களால ஒதுக்கப்பட்ட நிதி இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, இந்த வேலை திட்டம் செய்யணும்னு சொல்லி கடிதம்,
ஓ ஓ அனுமதிக்காக, அனுமதிக்கு தான் போட்டிருந்தது.
அனுமதிக்கு தான்
நாங்கள்
ஒரு கடிதத்தை நீங்க கடிதத்தை தாங்க.
எப்ப
தவிசாளரோட நேர டிஎஸ் கதைக்க
டிசிசி மீட்டிங்ல போட்டாச்சு தானே சார்.
டிசிசி மீட்டிங்ல
வரான்.
டிஎஸ் வாயால கதைக்கிறது இங்க
இருக்கு, எங்க கடிதம் வந்திருக்கு,
5000 மில்லியன்ல நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதானே, சரிதானே?
சாத்தியப்படாதம்மா. நீங்கள் சட்டப்படி கடிதம்
ஒதுக்கீடு செய்யப்பட்டது.
முதல்
ஆனா எங்களுக்கு
ஒதுக்கப்பட்டு 4 வீதிகள்
அனுமதி கேட்க இல்லையென்று தான்
அனுமதி கேட்கன்னு சொல்லி
இல்ல, 4
குழம்பினவர்.
எங்க
அதாலதான் முதலெல்லாம்
வீதிகள்
நீங்கள்
செய்ய வலிக்கிட்டு அனுமதி
அனுமதிக்கப்பட்டது.
ஒரு
அனுமதி கேட்டு கடிதம்
ரைட்,
குழம்பினவர். இப்ப அனுமதி கேட்டோம்னா
ஒன்று வந்திருந்தா நீங்க தாங்க கேள்வி.
சரியா? 4 வீதிகளுக்கான அனுமதி கேட்கப்பட்டது.
அனுமதி இல்லை.
அதுல ஒரு வீதி தடுக்கப்பட்டது. இப்ப கோரக்கன்கட்டு வீதி தடுக்கப்பட்டது.
எங்க 6 வீதிகள் அவ்வளவு பிரச்சனை.
எங்க எங்க வந்திருக்க
எங்க அந்த 6
சரியா?
வீதி எங்க கடிதம் எங்க
வீதிக்கு தந்த கடிதத்தை தாங்கவன்.
சரியா?
எங்களுக்கு தந்த வீதி கடிதம் எங்க?
என்னடா மீடியாவின் வடிவா வழங்கப்படணும். இந்த
சரியா?
நீங்கள் எல்லாரும் மீடியா
நீங்க வடிவாளர்கள் சொல்ற கேளுங்க.
கடிதத்துக்கு அனுமதி இருக்கா தாங்க.
இப்ப என்னடா,
சரிதானே?
என்னடா கடிதத்தின் அனுமதி தராமல் நான் ஒரு பதிலும் சொல்லிடா.
5000 வீதிகள்ல நிதி ஒதுக்கப்பட்டு உள்ளூர் வீதிகள் அபிவிருத்தி, பிரதேச சபைக்கு உட்பட்ட வீதிகள் அபிவிருத்தி செய்யலாம் பழமையா நடந்துட்டு இருக்கு.
அது சரி.
கடந்த காலத்துல இது நடந்தது. இப்ப இருக்கிற பிரச்சனை என்ன சொன்னால், சில வீதிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கு, சில வீதிகளை தவிசாளர் அனுமதிக்கவில்லை. உங்களுக்கு தெரியும், இதுக்குள்ள பின்னர்கள் இருக்கிற வீதியின் வேலை செய்ய தவிசாளர் வந்து அது அனுமதிக்காக அனுமதியை மறுத்திருக்கிறோம். அதுதான் பிரச்சனை.
இல்ல, நீங்க சொல்ற விஷயத்தை அவர் ஒரு நீங்க சொல்ற விஷயத்தை டிஎஸ்எஃப் எங்களை கடிதம் வர
தவிசாளரால மறுக்கப்பட்டிருக்கு. அந்த விஷயத்தை நாங்க சொல்றோம்.
அதை நீங்க கத்தி கொண்டு இருந்துட்டு வேண்டியதா.
இல்ல. இவங்க சில அரசியல் இதுக்காக சில விஷயத்தை ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, அவ்வளவுதான் நாங்க சொல்லுவோம்.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இரு பக்கத்தாலும் குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றது. மக்கள் வந்து தவிசாளர் மீது குற்றச்சாட்டை வைக்கணும். தவிசாளர் சொன்ன தங்களுக்கு உரையான எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை என்று சொல்லி, அதாவது கடிதத்தில் கிடைக்கவில்லை என்று சொல்லினோம். என்ன என்று முடிவில் பார்ப்போம்.
தவிசாளரை வந்து காய்க்க சொல்லு.
இந்த இடத்துல போலீசார் வந்து மக்களுக்கு ஆலோசனை வழங்கினா நீங்கள் உள்ள வரையில்லாது நீங்கள் வெளியில் நில்லுங்கன்னு சொல்லி வாகனத்தை வெளியில் போகிறதுக்கு அனுமதிக்க மாட்டினோமா.
மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்ட பிரதிநிதி. சரியா? பிரதேச சபை வந்திருக்கணும். சரியா? மக்களோட கதைக்கணும். தனிப்பட்ட ரீதியா கதைக்கிற இல்ல, வெளிப்பாட்டு தன்மை இருக்கணும். தவிசாளருக்கு வெளிப்படுத்துகிற தன்மை இருக்கணும். ரூமுக்கு வச்சு கதைக்கிறது இல்ல.
දෙන්න ඕන මම.
2-3 பேர் எல்லாம் போய் தனிப்பட்ட ரூமுக்கு இருந்து கதைக்கிறார். மக்களோட பிரதிநிதி வரணும். தவிசாளர்களோட மக்களுடைய பிரதிநிதி, மக்களுக்காகத்தான் மக்கள் மயப்படுத்தப்பட்ட சபை இது. அரசியல் கட்சி சபை இல்ல இது. குறுகிய அரசியல் செய்யக்கூடாது.
කතා කරනවා සල්ලි දෙනවා ඉස්සරහ කාලම් මේ දැන්
மக்கள் பிரதிநிதி பார்த்தீங்கன்னா இந்த இடத்த மக்களை சந்திப்பாமல் போலீசாரிடம் தூது அனுப்பி கொண்டிருக்கிறதாக இந்த இடத்த மக்கள் குற்றச்சாட்டுகிறார்கள்.
ஒரு பதவி தானே அங்கிருந்து போட்டு கட்டுமானத்து வரைக்கும் போகும். அது செய்கிறதுக்கு அனுமதி இல்லை.
அதுக்கு அனுமதி கடிதம் போட்டு
என்ன
என்ன
நாங்கள் செயலாளரோட கதைக்கிறோம். சரியா? என்னென்னால் நீங்கள் ஒன்றுக்கும் கவர்மெண்டால் கொண்டு வர ஒன்றுக்கும் நீங்கள் விடுறீங்க இல்லை. நீங்கள் என்னென்னா பழைய அரசியல் செய்ய பார்க்குறீங்க. சரி, ஆனபடியால் நீங்கள் எங்களுக்கு
அரசியல் நீங்க யாரு நீங்க கொஞ்சம் பாருங்க, நீங்க குழப்ப நீங்கள் கதை கூட நான் குலதேச எல்லாம் கதைச்சினா அவர் நீங்க யாரும் கேட்கிறார். சரி, அப்ப திருப்பி அரசியல் நீ பழைய அரசு யாரை கதை கேட்டு கதைக்கிறார்?
ஹலோ,
அப்ப நீங்க செயலாளர் அந்த அரசியல்
இப்ப எங்களை கேட்க
இல்லை இல்லை இல்லை,
குழப்பம் கூடாது,
இருங்க, ஒரு நிமிஷத்தை
நீ வாங்க, நாங்கள்
குழப்பம் செயலாளர் என்ன பழைய அரசு
கேட்க போறேன்னு தானே கூப்பிட்டீங்க, கேட்க போறேன்னு தானே கூப்பிட்டீங்க. அப்ப நீங்க கதை விட்டாங்க, நாங்கள் கதை கேட்க நாங்க விட்டாங்க.
நீங்க நீங்க நினைச்ச மாதிரி நடக்கல ஒன்றும். சரியா? ஓ, நீங்க நினைச்ச மாதிரி நடத்த வேணாம், நீங்க வந்து செய்யவும் இல்லாது, நீங்க செய்ய விடுங்க.
அப்போதான் நீங்க வெளியில கதை கேட்க விட்டேன்.
சரியா?
உங்களை செய்யப்படாது, சட்டத்தை ஏற்ற செய்யலாம்.
எங்களுக்கு நீங்க வந்து சட்டம் என்ன சட்டம்?
ஓ, சட்டத்தை ஏற்ற செய்யலாம்,
சட்டம் படி நடந்தது
மக்களுக்குரிய தேவையை செய்யாத சட்டம் என்ன சட்டம்?
சட்டத்தை ஏற்ற செய்யலாம், சட்டத்தை ஏற்ற செய்யலாம்.
ஏய்,
போன முறை ஏழு பாடம்.
அவர் நீ யாரும் கேட்கிறார் இல்லையோ?
ஒரு நிமிஷம்,
இன்னொரு விஷயத்தை சொல்றேன்.
அவர் உறுப்பினர், நீ யாரும் கேட்கிறார் இல்லையோ?
இல்ல, நீ நீ ஆண்டு நொட்ட முடியாது.
நீங்கள்
ஓ, நீங்க உறுப்பினர்,
நீ ஆண்டு
சரி,
நீங்க உறுப்பினர் இருந்தா நீங்க கேட்கலாம்.
ஒரு நிமிஷம்.
நீங்க அப்படி கேட்கலாம்.
போன முறை டிசிசி மீட்டிங் நீங்க வந்தீங்க, அப்ப தடுத்தது தானே. ஏன் மக்களுக்குரிய தேவை ஏன் தடுத்தது? அப்ப ஏன் நீங்க கேட்கல? இவ்வளவு கோவம் நீங்க எங்கள்ல கோவப்படுற?
இப்ப நீங்க போற இங்கிட்டு பாரு.
நீங்க மக்களோட தேவை 7 பாலம், அது நிப்பாட்டப்பட நீங்க ஏன் கதைக்க இல்லை?
டிசி வீட்டில் கதைச்சிருக்கணும்.
நீங்க வந்து டிசிசி மீட்டிங்ல கதைக்க நாங்கள் தானே.
மீட்டிங்லேயே அந்த முடிவு அந்த டிசி மீட்டிங் அந்த இடங்களை தம்பி அந்த முடிவு எடுக்கணும்.
உங்களுக்கு விளங்கணும், பிரதேச சபைக்கு உட்பட்ட இதுகள் மக்களுடைய தேவை, மக்களுடைய தேவையை நிவர்த்தி செய்யணும்.
சபையில் எடுக்க முடியும், சபையை எடுக்கணும். டிசிடி எடுக்க முடியும், டிசிடி எடுக்கணும்.
டிசிசியில நடந்தபடியால் தான் ஆர்ப்பாட்டம்,
உங்களுக்கு என்ன நீங்க சபைக்கு வந்தீங்க?
நீங்க அதை மறந்தது.
தடுத்தபடியால் தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
என்ன சபைக்கு வாரீங்க நீங்க? இதுகளுக்கா?
டிசிசியில நாங்கள் கதைச்சோம், நீங்களால தடுத்தப்பட்டதால தான் இந்த மக்கள் ஆர்ப்பாட்டம்.
அதே மாதிரி
என்ன தலையாட்டுறதில்லை, மக்கள் உங்களுடைய தேவைகள் இருக்குதானே, உங்களோட தேவை மக்களுடைய தேவையை நிவர்த்தி செய்யறதானே இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணீங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை கேளுங்க, இன்னொரு விஷயத்தை கேளுங்க. விஸ்வமடுல ஒரு வீதி போடுறாங்க.
ஒரு கதையை ஒரு தெளிவாக கதை.
ரைட்,
சரி, முதலாவது இப்போ எல்லாத்தையும் முடியுங்க. இப்போ நான் கேட்குறேன் என்னென்னு சொன்னால், உங்க கோரக்கன்கட்டு ரோட்டு என்று சொன்னீங்க இல்லை, அந்த கோரக்கன்கட்டு ரோட்டுன்ற விண்ணப்பம் கூட அனுமதி கடிதங்கள் எங்க
சைன் பண்ணுறீங்களா? ஜிஏட்ட போட்டு இங்கே செக் பண்ணிக்கிறீங்க.
ஜிஏ அனுமதி கேட்ட
எங்கிட்ட வேற இல்லையே.
ஜிஏட்ட போட்டு உங்களை தவிசாளர் சைன் பண்ண மாட்டோம் சொல்லிட்டு வந்துக்கிறேன்.
அது தவிசாளர் அங்க சைன் பண்ண மாட்டேன்னா ஜிஏ நீங்க கேட்கணும்.
யார்கிட்ட கொடுங்க? ஜிஏ கேட்ட இடத்துல தான்
ஜிஏ
ஜிஏ தான்
தவிசாளர் இல்லைன்ற.
சொன்னதானே.
சொன்னது, முடியாதுன்னு வந்துக்கிறேன்.
அப்ப
தானே
அப்படியா இருந்தா நீங்கள் ஜிஏ
ஜிஏ நீங்க
இல்லை, இப்படி அடாப்பா நீங்க செக்ரட்டரி,
ஜிஏ கேட்ட தேவை தானே.
இல்ல இல்ல நான்
அடாப்பா நீங்க கோயிலுக்கு
சைன்
அலாப்ப இல்லை,
இருக்கிற விளையாட்டுல இது
பண்ணாத யாரு?
நான் அலாப்ப இல்லை.
சரியோ?
சரி,
சைன் பண்ணாத ஜிஏயா
கோயிலுக்கு இருக்கிற விளையாட்டு இல்லை, இந்த பழைய விளையாட்டுகள் சரி
கொஞ்சம் வரட்டேன்,
இல்ல செயலாளர்
வராது. சரியோ?
சொல்ற கேளுங்க,
சைன்
ஓ, பழைய
ஒரு 30 செகண்ட்.
பண்ணாதது ஜிஏ சைன்
விளையாட்டு
சைன் பண்ணாதது
பண்ணலையா?
முடிஞ்சது.
தவிசாளர் தானே.
எங்க வச்சு அது நடந்தது?
அவர்தான் சைன் பண்ற பிரச்சனை இல்லையே.
இப்ப நீங்க போறக்கண்டு சைன் பண்றீங்களா?
எங்க வச்சு நடந்தது அந்த சம்பவம்?
ஜிஏ
போறக்கண்டு சைன் பண்றீங்களா கேட்கிறேன்.
ஜிஏ நடந்ததுன்னு சொல்றீங்க.
இதை நீங்கள் ஜிஏ கேட்கணும்.
அது தவிசாளர் கேளுங்க.
ஏன் மக்களுடைய தேவையை ஏன்
தவிசாளர்
அப்ப நீங்க தவிசாளர்
நிவர்த்தி செய்ய தவிசாளர் தவறு?
அப்ப உங்களுக்கும் தவிசாளர் உறவு இல்லையா?
வந்த பிறகு கதைங்க. நீங்க தவிசாளரிடையே கேளுங்க, இது சம்பந்தமான பிரச்சனைகள் கதைக்கணும்னா தவிசாளர்.
அதைத்தான் சார் தவிசாளர் கதைக்க நாங்க.
ஆனா தவிசாளர் இல்லையே.
ரைட், அதுதான் நாங்கள் இப்ப சொல்றோம்.
இல்லாத பட்சத்துல நீங்க இப்ப இத இன்றைக்கு மக்கள் சொல்ற கேளுங்க, இன்றைக்கு மக்கள் வந்து போற நாள் சரிதானே?
இதுதான் எங்க பிரச்சனை.
இந்த பப்ளிக் டே, இந்த பப்ளிக் வந்து போற இடத்துல வந்து நீங்க ஆர்ப்பாட்டம் செய்து அவையில உள்ளுக்கு வேற விடாம நீங்க தடுக்கிறது முதலாவது.
இல்ல நாங்க தடுக்கல, வாகனங்களை வெளியில விட்டு தடுக்கல.
நீங்க
பப்ளிக்
பொதுமக்களை நாங்க தடுக்கல.
சரிதான், நீங்க தடுக்க
இது அப்ப
இல்ல இல்ல, எங்களுக்கு வந்து
நீங்க இதுல இருந்து தடுத்து கொண்டிருப்பது அது
இல்ல ஜிஏ அலுவலகத்துக்கு வர
இது யாருடைய?
செயற்பாடு.
இப்ப நாங்கள் ஆர்ப்பாட்டம்
பொதுமக்களை நாங்க தடுக்கல.
ரெண்டாவது விஷயம், நீங்க தவிசாளர் இருக்கிற நேரம் வந்து நீங்க செய்தீங்கன்னா அது
செய்யறது யாருக்காக நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யறது யாருக்காக? யார் ஆர்ப்பாட்டம் செய்யறது
அப்படி பார்க்கலாதே.
சரி.
இந்த
இல்ல
உங்களோட கவுன்சில் ரைட்.
நீங்க என்ன செயலாளர்
இன்றைக்கு மக்கள்
ரெண்டு விஷயம், இவ்வளவு மூன்று பேரும் பிரதிநிதி, 3 4 5 பேர் இருக்கிறீங்கன்னா இந்த 5 பிரதிநிதிகள் உங்களோட சபை வந்து புதன்கிழமை இருக்குது.
அதாலதான் நாங்கள் என்ன போராட்டம்
புதன்கிழமை உங்களோட சபையில நீங்க
சபையில.
நான் குறைக்கங்கட்ட பாதையில வந்து ஒரு பாலம் ஒன்று தீர்மானிச்சு இப்ப கட்டப்பட்டு கொண்டு இருந்தது.
வணக்கம் அக்கா.
இடையில திடீரென்று சொல்லி இவங்க ஆளால மாறி மாறி அதை சொல்லி அந்த பாலத்தை கட்டாயமா நிப்பாட்டி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்த கொஞ்சம் மில்லியனான காசுகள் வந்திருக்கு. அந்த காசை கொண்டு இவ்வளவு காலம் இல்லாத ஒரு அபிவிருத்தியை அந்த பாலத்தை கட்டணும்னு சொல்லி ஒரு கட்டுமானத்தை துவங்கின கையோட இவங்க எல்லாம் ஆளாள நிப்பாட்டினா நாங்கள் மக்களாகிய நாங்க என்ன செய்வோம்? அதுக்கான ஒரு தீர்மானமான நல்ல ஒரு பதில் எங்களுக்கு வேணும். என்னத்துக்காக இவையல் அந்த பாலத்தை போட வேண்டாம்னு சொல்லி தடுக்கிறேன்.
என்னதுக்கான வேலை தடுக்கினேன்? இல்லை, அது காரணம் உங்களுக்கு தெரியாதா?
அது என்ன காரணம் கேட்கறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். என்னத்துக்காக அந்த காரணம் இல்லாம
அப்போ நான் உங்களை சந்திக்காமல் இருக்கிறார்?
அவர் கள்ள அவர்கிட்ட மனதுக்கு கள்ள குணம் இருந்தபடி வந்து அவர் வரையில வழியில நல்ல ஒரு மனசுல ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னா இவ்வளவு மக்களும் நாங்கள் இந்த ஒரு வெயிலுக்கு நாங்க நிக்கிறோமே, இதுக்கான ஒரு பதில் வந்திருக்கணும்.
நீங்களா தேர்ந்தெடுக்கப்பட்ட, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி உங்களுக்கு இப்படி.
ஓ, நாங்கள் தேர்ந்தெடுத்து இவ்வளவு வருஷ வருஷ காலமா இவர் எங்களுக்கு நல்ல ஒரு ஆட்சி ஒன்று செய்வார் என்று சொல்லித்தான் நாங்கள் தேர்ந்தெடுத்து எங்களுக்கான பதிலை தராம இன்றைக்கு ஒளிச்சு இருக்கிறேன். நாங்கள் இந்த பட்ட வெயிலுக்கு நிக்கிறோம். நாங்க இந்த பட்ட வெயிலுக்கு நிக்கிறோம். இவர் எங்களுக்கு கட்டாயம் ஒரு பதில் தர வேணும். எங்கட பள்ளிக்கூடம் போற புள்ளிகள், வேலைக்கு போற புள்ளிகள் எவ்வளவு சிரமப்படுறாங்கன்னு சொல்லி இவங்க ஒரு பாலத்தை கட்ட வலிக்கிட்டோம். அந்த பாலத்தை இவங்க நிப்பாட்டுறாங்க. அதுக்கான காரணம் எங்களுக்கு வேணும். அந்த வந்த காசையும் திருப்பி அனுப்பணும். ஏண்டா அடுத்த முறை ஆட்சியில தங்கட பேர் வராம போயிடுமென்ற ஒரு எண்ணம், அப்படியான ஒரு மன கள்ள ஒரு குணத்துல இவங்க வெளியில வராம இருக்குது.
ம்.
தண்ணி பாயும்.